சப்கோ நமஸ்தே. Suba Hindi Vidhyashram YouTube channel நேயர்களுக்கு என்னுடைய அழகான வணக்கம். இன்றைக்கி நாம் lesson one sixty பார்க்க போகிறோம். இதில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இங்கே வா, இங்கே வராதே. அதாவது ஆர்டரில் கட்டளை வாக்கியங்களில் நம்ம மற்றவங்கிட்ட பேசும்போது எப்படி பேசணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நான் டூ த்ரீ வீடியோஸ் போட்டிருக்கேன் கட்டளை வாக்கியங்கள், அதோடைய கண்டினியூவேஷன் தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வா, யஹா ஆவோ. இங்கே வா, இங்கேனா யஹா, ஆவோனா வா. இங்கே வராதே, யஹா மத் ஆவோ. இங்கே வராதே அப்படின்னா யஹா மத் ஆவோ. மத்துனா டோன்ட்டு, கூடாது, வராத, வரக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது நம்ம மத்து யூஸ் பண்ணுவோம். மத்தோடைய மீனிங் வந்து வேண்டாம் அப்படின்னு நெகட்டிவாக சொல்கிறது. அங்கே பார், வஹாம் தேக்கோ. அங்கே பார், வஹாம் தேக்கோ. அங்கே பார்க்காதே, வஹா மத் தேக்கோ. அங்கே பார் அப்படின்னா வஹா தேக்கோ. அங்கே பார்க்காதே அப்படின்னா வஹா மத் தேக்கோ. மத்து நம்ம எப்போவுமே வந்து வேர்புக்கு முன்னாடி தான் யூஸ் பண்ணணும். வஹா மத்து தேக்கோ அப்படின்னா அங்கே பார்க்காதே. அங்கே போ, வஹா ஜாவோ. வஹாங்க்கு பதிலாக நீங்கள் உதர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வஹா அப்படின்னாலும் உதர் அப்படின்னாலும் சேம் மீனிங் தான். அங்கே போ, வஹா ஜாவோ. அங்கே போகாதே அப்படின்னா வஹா மத் ஜாவோ. வஹா ஜாவோ, வஹா மத் ஜாவோ. அங்கே போ, அங்கே போகாதே. இங்கே உட்கார், இதர் பைட்டோ. யஹாம் பைட்டோ இல்லைன்னா இதர் பைட்டோ சொல்லலாம். இதர் பைட்டோ அப்படின்னா இங்கே உட்கார். இங்கே உட்காராதே, இதர் மத் பைட்டோ. இதர் மத் பைட்டோ, இங்கே உட்காராதே. இங்கேக்கு நீங்கள் இதர் அப்படின்னு சொல்லலாம், யஹா அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுமே சேம் மீனிங் தான். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். மேலே பார், ஊப்பர் தேக்கோ. மேலே அப்படின்னா ஊப்பர், பார்னா தேக்கோ. மேலே பார், ஊப்பர் தேக்கோ. மேலே பார்க்காதே, ஊப்பர் மத் தேக்கோ. ஊப்பர் மத் தேக்கோ. மேலே பார், ஊப்பர் தேக்கோ. ஊப்பர் மத் தேக்கோ அப்படின்னா மேலே பார்க்காதே. உள்ளே விளையாடு, அந்தர் கேலோ. உள்ளே விளையாடு அப்படின்னா அந்தர் கேலோ. உள்ளே விளையாடாதே அப்படின்னா அந்தர் மத் கேலோ. அந்தர்னா இன்சைடு, உள்ளேன்னு அர்த்தம். பாஹர்னா அவுட் சைட். இதை நீங்கள் பாஹர் கேலோ, பாஹர் மத் கேலோ அப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். வெளியே விளையாடு இல்லை வெளியே விளையாடாதே அப்படின்ட்டு.
இப்போது படி, அபி படோ. இப்போது படி, இப்போதுன்னா அபின்னு அர்த்தம். அபி ஆர் அப் அப்படி சொல்லலாம். அப் படோனா இப்போது படி. இப்போது படிக்காதே, அபி மத் படோ. இப்போது படிக்காதே, அபி மத் படோ. அப்புறமா கூட படிக்கலாம், அதுக்கு வந்து பாத்மே படோ அப்படின்னு சொல்லலாம். இப்போ படினா அபி படோ, இப்போ படிக்காதே அபி மத் படோ. பாத் மே படோ அப்படின்னா பிறகு படிக்கலாம் அப்படின்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் கண்டென்ட்டோட மீட் பண்ணலாம். Thank you so much. தன்யவாத். Next வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.